ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒலி மரபு சொற்கள். ஃபஸ்ட்டு ஒன், குயில் கூவும், சேவல் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கிளி பேசும், கொஞ்சும், ரெண்டுமே வரும் கிளிக்கு. அடுத்து கூகை குளறும், கோட்டான் குளறும், ஆந்தை அலறும், வானம்பாடி பாடும், கோழி கொக்கரிக்கும், குதிரை கனைக்கும், அணில் கீச்சிடும், பூனை சீறும், குருவி கீச்சிடும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலி உருமும், யானை பிளிறும், கழுதை கத்தும், வாத்து கத்தும், எருது எக்காளமிடும், குரங்கு அலப்பும், எலி கீச்சிடும், வண்டு முரளும், பசு கத்தும். இது எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒலி மரபு சொற்கள். லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு வினை மரபு சொற்கள் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. Thank you.